உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குடும்பத்தை துறந்துதான் துறவி வாசம் போகணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்ல, அதாவது டோட்டலா அவங்கள விட்டு எக்ஸிட் ஆகி போறதுதான் வந்து சன்னியாசம்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க அந்த இடத்துல இருந்தாலுமே மனசளவுல நீங்க அந்த இடத்துல அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கணும். பட் ஆனா அன்பா இருக்கணும்.
ம்.
இப்ப நம்ம காட்டுற அன்பெல்லாம் வந்து உண்மையான அன்பே இல்லை. நம்ம சொல்ற ஃபேக் லவ் தான் இப்ப நம்ம ஃபேமிலி மேலயும் குடும்பத்து மேலயும் வச்சிருக்கோம். அதாவது பாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்பு இருக்கிறத விட பயம் தான் அதிகமா இருக்கும்.
ம்.
எல்லாரும் அவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாம தப்பிக்கிறதுக்கான ஒரு வேவை தான் தேடிக்கிறாங்க ஆன்மீகத்துல.
ம். ஸோ எதுக்காக இந்த சித்தர்கள் எல்லாம் மலைப்பகுதிகளா மட்டுமே சூஸ் பண்ணாங்க?
மலையில பாத்தீங்கன்னா தண்ணி, சாப்பாடு, அமைதி, ரியலைஸ் பண்றதுக்கான அதாவது ஷெல்டர், ஒரு குகைகள், இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்கிறதுனால
ம். இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான பிளேஸ் ரகசியமா இருக்கா?
பக்கத்திலேயே தான் இருக்கு. ஆனா அது யாருமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாமே இருக்கும். அதாவது
முருகருக்கு இப்ப இன்னொருத்தர் அவதாரம் தான் பாபாஜி அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா?
ம் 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 சிவம் அப்படின்ற ஒரு இதுல இருந்தா எல்லாருமே வந்திருக்கோம். ஸோ எல்லாமே சின்ன ஒரு எறும்பு குடந்து அதுல இருந்தா வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்ப அந்த விஷயத்தை யார் ஒருத்தர் உணர்றாங்களோ.
பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்யூன் ஹாப்பினஸ் உடைய ஃபவுண்டர் புஷ்பகலா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட ஆன்மீகம் ரீதியான சந்தேகங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு மேம். ஸோ ஏற்கனவே வந்து நம்ம நிறைய விஷயங்கள் நிறைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுத்திருந்தீங்க. ஸோ அந்த வகையில ஆன்மீக ரீதியா இன்னும் எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டேதான் இருக்கு.
ம்
ஸோ அதுல சில கேள்விகள் நாங்க அவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம் கண்டிப்பா.
ஒருத்தர் வந்து கோவிலே கதி அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்றவரு, ஸோ காலையில எந்திரிச்சது சாப் நைட் தூங்குற வரைக்கும் கடவுளே ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்
இன்னொருத்தர் வந்து எனக்கு ஒரு கஷ்டம் இல்லை, எனக்கு கடவுளை வந்து எனக்கு உணரும் போது நான் சில விஷயங்கள் தான் அவர்கிட்ட பாக்குறேன்.
ம்
ஸோ அப்படின்னு அடிக்கடி எப்பயாவது கோயிலுக்கு போறவங்க, ஸோ எப்பயாவது கடவுளை பத்தி நினைக்கிறவங்க, ஸோ இப்படிலாம் இருக்காங்க.
ம்
ஸோ இந்த ரெண்டு பேர்த்துக்கு என்ன வித்தியாசம்? யாருக்குதான் கடவுள் காட்சி கொடுப்பாரு?
ஓகே. ஸோ பக்தி அப்படின்றது வந்து இப்போ கடவுள் ரிலேட்டடா நம்ம கும்பிடுற பக்தி எல்லாமே நம்ம பிடிச்சிருக்கிற, அதாவது நம்ம வந்து நம்மளை உணர்றதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான்.
ம்.
இப்ப நீங்க வந்து வள்ளலார் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் அவர் முருகரோட ரொம்ப அதிக தீவிரமான பக்தியில இருந்தார்.
ம் கண்
கடைசியா அவர் பாத்தீங்கன்னா தனக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த இடத்துல அவர் கோவில் போறதோ அந்த ப்ராசஸ் எல்லாம் நிப்பாட்டிட்டு அவருக்குள்ளேயே அந்த கடவுளை உணர்ந்துட்டார்.
ம்.
ரமணர் எடுத்துக்கோங்க, திருவண்ணாமலர் கோவில்ல தான் இருந்தார். அதுக்கப்புறம் தனக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை ஐடென்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் தான் கடவுள் அப்படின்றதே உணர்ந்துட்டார்.
ம்.
சோ இப்போ முதல்ல நீங்க கடவுளா உணர்றதுக்கு அன்கண்டிஷனல் லவ் கொடுக்கறதுக்கு, நம்ம மனிதர்கள் கிட்ட பொதுவா அதை கொடுக்க முடியல, எல்லாருமே எதிர்பார்ப்போட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றதுனால ஏதாவது ஒரு கடவுள் மேல நீங்க அன்கண்டிஷனல் லவ் வந்து முதல்ல சரண்டர் பண்ணி நீங்க அவங்க கொடுக்கறது எல்லாமே நம்ம தினம் லைஃப்ல வர சுச்சுவேஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த அன்கண்டிஷனல் லவ் வந்து வர ஆரம்பிச்சிடும். நீங்க அவங்க கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்க கூடாது.
ம்.
ஸோ நீங்க மட்டும் போதும், அவ்வளவுதான். ஸோ அதுக்கப்புறம் எந்த ஒரு தேவையும் இல்லாம உங்க டிசையரை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கோ உங்க உங்க ப்ராப்ளம்க்கு வந்து சொல்யூஷன் தேடாம ஸோ அங்க வந்து ஒரு நிம்மதியை மட்டும் தேடி நீங்க போனீங்க அப்படின்னா ரியலைசேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு நீங்க போனா மட்டும் போதும். மற்ற ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும்னு போனோம் அப்படின்னா அதுல வந்து ஈகோ வந்து ஆரம்பிச்சிடுது.
ஓகே.
ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டெப்பை வந்து நீங்க ஏதாவது ஒரு காட் கிட்ட சரண்டர் பண்றதுல தப்பு இல்லை. ஆனா அங்க அன்கண்டிஷனல் லவ் இருக்கணும், எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பு இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு சாமி ப்ரேயர் பண்ற நேரமா இருக்கட்டும், இல்ல ஒரு கோவில்ல இருக்கக்கூடிய நேரமா இருக்கட்டும், அந்த டைமையாச்சும் நீங்க தாட்லெஸ்ஸா ஸ்பெண்ட் பண்றதுக்கு பார்க்கணும். ஏன்னா உங்களுக்குள்ள தாட்லெஸ்ஸா இருந்தாதான் கடவுளை உங்களுக்குள்ள இருந்து உணர முடியும்.
ம்.
கடவுள் வந்து உங்களுக்குள்ள உயிரா உங்களுக்குள்ளதான் கலந்துருக்காரு. நீங்க அவரை உணர்றதுக்கு நீங்க இந்த மாதிரி ஸ்பேஸ்க்கு போகும்போதாவது அட்லீஸ்ட் நீங்க அந்த எண்ணம் இல்லாம இருக்கிறத வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா லாஸ்டா வந்து கடவுளை உணர்ந்துடலாம்.
ஓகே. ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி வள்ளலார், ரமண மகரிஷி அப்படிங்கலாம் பாத்தீங்கன்னா, ஸோ தான் யாரு, நான் தான் ஒரு கடவுளா உணரணுங்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்திருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ அவங்க தான் இப்ப நமக்கு நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாவும் இருக்காங்க.
ம் ம் ஆமா
ஸோ இப்பவும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரிஷிகளும் ஞானிகளும் வந்து துறவி வாசம் வந்து போறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா ம் ம்
தன்னுடைய குடும்பங்கள், பெற்ற தாய் தகப்பனையும் சரி, கட்டின மனைவி ஆஹ் பிள்ளைகளையும் சரி, இவங்க ரெண்டு பேர்த்துமே எனக்கு குடும்பமே வேணாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து துறவி வாசம் போறவங்க இருக்காங்க இல்லையா?
ம் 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 ம்
சோ அது உண்மையாவே குடும்பத்தை துறந்துதான் துறவி வாசம் போகணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்ல, அதாவது எதுக்காக இவங்க எல்லாம் இப்படி போனாங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல இருக்க பற்றுதலை விடணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, எனக்கு அந்த குழந்தைனா அது மேல நான் ரொம்ப அன்கண்டிஷன், அதுக்கு மேல எனக்கு ரொம்ப அதிகமான பாசம், அதாவது அன்பு வேற பாசம் வேற. அந்த பாசத்துல நான் ஒரு அட்டாச் ஆகி அந்த குழந்தைகிட்ட இருக்கேன்.
ம்.
அந்த குழந்தை லைட்டா கீழே விழுந்தா கூட அதுக்கு வலிக்குதோ இல்லையோ எனக்கு தான் அதிகமா வலிக்கும்.
ம்.
ஸோ அப்ப அந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா மனசளவுல அந்த அட்டாச்மெண்ட்டை விட்டுறணும். ஆனா நீங்க யார் மேலனாலும் அன்பு செலுத்தலாம். இப்ப நீங்க ஃபேமிலியிலுமே இருக்கலாம், ஆனா அன்பு காட்டுங்க, பாசத்தை இது பண்ணாதீங்க.
ம்.
சப்போஸ் அதுல யாராவது ஒருத்தர் வெளியே போனாலும் அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உங்களுக்கு அங்க வலிக்க கூடாது.
ம்.
பட் ஆனா நீங்க அவங்களை கேர் பண்ணிக்கணும். சோ அந்த மாதிரி அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கிறத தான் வந்து இந்த துறவரம்ன்றது சொல்றாங்க, சன்னியாசம்ன்றதும் அதுதான்.
ம். ம்.
ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம்னா டோட்டலா அவங்கள விட்டு எக்ஸிட் ஆகி போறதுதான் வந்து சன்னியாசம்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க அந்த இடத்துல இருந்தாலுமே மனசளவுல நீங்க அந்த இடத்துல அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்கணும். பட் ஆனா அன்பா இருக்கணும்.
ம். ஓகே.
இப்ப நம்ம காட்டுற அன்பெல்லாம் வந்து உண்மையான அன்பே இல்லை. நம்ம சொல்ற ஃபேக் லவ் தான் இப்ப நம்ம ஃபேமிலி மேலேயும் குடும்பத்து மேலேயும் வச்சிருக்கோம். அதாவது அது எப்ப நம்மளை விட்டு போயிடுமோ, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா அந்த பாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்பு இருக்கிறத விட பயம் தான் அதிகமா இருக்கும்.
ம்.
இந்த ட்ரூ லவ்ல வந்து எப்பவுமே சஃபரிங்கே இருக்காது. அவங்க இருந்தாலும் இல்லாட்டியும் நம்ம அவங்கள அக்செப்ட் பண்ணிப்போம். அவங்கள வந்து ஒரு கான்சியஸா ஒரு சோலா தான் உணர ஆரம்பிப்போமே தவிர அவங்களோட பாடியாவோ மைண்டாவோ நம்ம பார்க்க மாட்டோம்.
ஓகே. ஸோ இப்போ நான் ரீசெண்டாக நிறைய விஷயங்கள்ல பார்த்த இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருவண்ணாமலை பாதைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய அந்த துறவிகளெல்லாம் வந்து பைட்ஸ் எடுத்திருந்தோம்.
ம் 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 ம்
ஸோ அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் எனக்கு வீட்டுல வந்து சண்டை, என் பிள்ளைகளை வந்து பாத்துக்கல, என்னோட மனைவியோட எனக்கு பிரச்சனை, சோ அவங்க
ம். ம், ம். கடன் தொல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு
பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வரணுங்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரியான இடங்களை வந்து சூஸ் பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுத இல்லை மேம்?
ம், ம். ஆமா. ஆமா. அதாவது நிறைய பேர் இதுல வந்து ஆயிரம் பேர் வெளியே வராங்க அப்படின்னா அதுல ஒருத்தர் தான் ரியலைஸ் ஆறாங்க. மத்த எல்லாரும் அவங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாம தப்பிக்கிறதுக்கான ஒரு வேவை தான் தேடிக்கிறாங்க ஆன்மீகத்துல.
ம். ம்.
இப்ப ஈவன் கோவிலுக்கு நீங்க போனாலே அங்க ஒரு ஆயிரம் மக்கள் இருக்காங்கன்னா அவங்க எல்லார்கிட்டயுமே வந்து யாருக்குமே யாருக்குமே கடவுள் மேல அன்பு இல்லை.
ம்.
அவங்களுக்கு அவங்க மேல இருக்க அட்டாச்மெண்ட்டை தான் அவங்க கடவுளே போய் பாக்குறாங்க. கடவுள் எதுவுமே தரவும் மாட்டாரு.
ம்.
நம்ம தான் நம்ம ரியலைஸ் பண்ணாதான் நம்மளால உணர முடியும். ஆனாலும் அவங்க எதுக்காக அங்க போய் அந்த இடத்துல காத்து இருக்கிறாங்க, அவங்க டைம் அண்ட் மணி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்றாங்க. நீங்க அந்த இடத்துல ஒண்ணும் இல்லை, நீங்க அப்படியே அந்த கோவிலே உட்காருங்க, இல்ல உங்க வீட்லயே உட்காருங்க, ஜஸ்ட் என்ன ஓடுது, என்ன என்னை சுத்தி நடக்குது அப்படின்றத விட்னஸ் பண்ணாலே கடவுள் உங்களுக்குள்ளே தெரிய ஆரம்பிச்சிருவாரு.
ம். ஆ.
இப்ப நம்ம சிவன் அப்படின்னு சொல்றோம்ல, சிவம்னா என்ன? உருவம் இல்லாத ஒரு பொருள்.
ம்.
அதாவது அது பொருள்னு கூட சொல்ல முடியாது, எதுவுமே இல்லாத ஒண்ணுதான் வந்து சிவன்.
ம்.
சோ அப்ப வந்து உங்களுக்குள்ள உயிரை கவனிக்கும் போது நீங்க சிவ நிலையில தான் இருப்பீங்க, ஒண்ணுமே இல்லாம இருப்பீங்க.
ஓகே.
இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உயிர் இருக்கு எனக்குள்ள. சோ இப்ப இந்த உயிர் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியுமா?
ம்.
தெரியாது.
தெரியாது.
காத்து இருக்குன்னு தெரியுது, ஆனா அந்த காத்தை நம்மளால இப்படி கை அசைச்சு பார்க்கும்போது ஃபீல் பண்ண முடியுது. ஆனா இப்போ நல்ல ஒரு க்ளோஸ்டு ரூம்ல காத்து வந்து மொட்டை மாடியிலயோ இந்த பீச்ல அடிக்கிற மாதிரி வேகமா காத்து அடிக்காது, மைல்டா காத்து அப்படியே நிறைஞ்சு இருக்கிறது தெரியும், பிரீத் பண்ணும்போது தெரியுதுல.
ம். ம். ம்.
அந்த மாதிரி உடலுக்குள்ள அந்த உயிரோட தன்மை தான் சிவம்.
ஓகே.
ஆக்சுவலா நம்மளை இதை உணர வைக்கிறதுக்கு எடுத்தோட்டே இது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு புரிய வைக்க முடியாதுன்றதுக்காக தான் இந்த மதங்கள் உருவாக்கி இருக்காங்க. அந்த ரெப்ரசன்டேஷன், கடவுளுடைய உருவங்கள், வழிபாடுகள் எல்லாத்தையுமே உருவாக்கியிருக்காங்க.
ம்.
நம்ம எல்லாரும் என்னன்னா அந்த ட்ராப்லேயே மாட்டிக்கிட்டோம்.
ம்.
அதுல இருந்து மீண்டும் மேல வந்து உண்மையா அது எதுக்காக சொன்னாங்க அப்படின்றத உணர மாட்டேங்கிறோம்.
ஓகே. சோ இப்போ அதே மாதிரி நம்ம இப்போ நம்ம சில விஷயங்களை உணர்றதுக்காக தான் மதங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றோம்.
ம் ம் ஆமா.
நம்ம இந்து மதத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கடவுள்கள் வந்து இருக்காங்க.
ம் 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 ம்
சிவன், முருகன், பார்வதி, ஆஹ் அம்மன், பெருமாள், விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கடவுள் இருக்காங்க.
ம் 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 ம்
சோ ஆனா யாராவது ஒருத்தர் ஒரு கடவுளை சூஸ் பண்ணி இஷ்ட கடவுள் அப்படிங்கிறத நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
இந்த ஒரு கடவுளை வணங்கினா எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா யாரு?
ம் உங்களுக்குள்ள இருக்கிற க உயிரை தான்.
ம்.
அதாவது இந்த எல்லா கடவுளும் ஒரே தன்மையுடையவங்க தான்.
ம்.
ஸோ இப்ப இந்த கடவுள் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆக மாட்டாங்க. இவங்க எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் வேற, நீங்க வேற, ஆனா நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
இப்ப நம்ம எல்லாச்சும் ஒரு மனுஷங்கன்னு சொல்லிக்கலாம். இப்போ ஒரு எறும்பு இருக்கு, ஒரு கொசு இருக்கு, மனுஷங்க இருக்கும். சோ இப்ப நம்ம எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய உயிரோட தன்மையும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
நம்மளுடைய உருவங்கள் தான் மாற்றப்படுது, நம்ம உடலுடைய தோற்றங்கள் தான் மாற்றப்படுதே தவிர உள்ளுக்குள்ள இருக்க தன்மை ஒண்ணுதான்.
ஓகே.
அப்ப இந்த கடவுளுடைய உருவங்கள் தான் மாற்றப்பட்டிருக்கு, எல்லாத்துக்குள்ள இருக்கக்கூடிய தன்மை ஒண்ணுதான்.
ஓகே. சோ இப்போ இன்னொரு விஷயம், ஆஹ் விநாயகரை வந்து வழிபட்டோம் அப்படின்னா எல்லா கடவுளையும் நீங்க வழிபட்டதற்கான சமமா எல்லா கடவுளுடைய அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம் ம் ம்
சோ எதற்காக? ஆனா அதிகமான இம்பாக்ட் வந்து அதுல இருக்க மாட்டேங்குது. ஒரு சிலர் மட்டும்தான் விநாயகரை கும்பிடுறாங்க.
ம்
சோ அதிகமா இப்ப சிவனை சிவ பக்தர்களோ இல்ல முருக பக்தர்களோ இருக்கிற மாதிரி விநாயகருக்கு ஒரு செப்பரேட்டான ஒரு ஃபேன் பேஸ் வந்து இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் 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 அதாவது எல்லாமே சிவம்ல இருந்து வந்ததுதான்.
இது என்ன, இதுக்கு காரணம் என்ன?
அதாவது ஒண்ணுமே இல்லாம வந்ததுதான் நம்ம எல்லாமே. ஈவன் இன்னைக்கு பிறந்த குழந்தை வரைக்கும் அந்த சிவம்ல இருந்து வந்த ஒரு விஷயம்தான். சோ அப்ப வந்து இவங்க எல்லாருமே நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்கன்னு நம்ம நினைச்சுக்கலாமே. சோ இவங்க எல்லாமே அதுதான். இப்ப வந்து மக்கள் வந்து யார் என்ன தருவாங்களோ அவங்க கிட்டதான் வந்து போக ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
சோ எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கிறதுனால இது விநாயகருக்குன்னு தனியான ஒரு எதிர்பார்ப்பு யாரும் கிரியேட் பண்ணாததுனால அவங்க அதுக்கு பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல. ம்
Okay ma'am. So இப்போ இப்போ இன்னொரு என்ன சந்தேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்தர்கள் வந்து ஒரு பெரிய மலைப்பகுதிகளில் மட்டும்தான் அதிகமா வாழ்றாங்க அப்படின்னு சொல்றோம்.
ம் ம் ம்
ஆஹ் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த வெள்ளியங்கிரி, சதுரகிரி, ஆஹ் மருதமலை, ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இந்த மாதிரியான மலை பிரதேசங்கள்ல தான் வந்து சித்தர்கள் அதிகமா இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ எக்ஸாம்பிள் திருவண்ணாமலையிலையும் வந்து சித்தர்கள் வாழ்ந்ததா வந்து சொல்றாங்க இல்லையா?
ம் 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 ம்
ஸோ எதற்காக இந்த சித்தர்கள் எல்லாம் மலைப்பகுதிகளா மட்டுமே சூஸ் பண்ணாங்க?
ஓகே, ஸோ மலைப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ம்.
அதாவது சாப்பாடு உங்களுக்கு கிடைக்கும், அமைதி உங்களுக்கு ரியலைஸ் பண்றதுக்கான, ஆக்சுவலா நீங்க ரியலைஸ் பண்றதுக்கு இயற்கை வந்து உங்களுக்கு one of the best teacher. அதாவது உங்களுக்கு உங்களுக்குள்ள இருக்க இருத்தலை சொல்லி கொடுக்கறதுக்கு நீங்க யாரையும் தேடி கூட போக வேண்டாம்.
ம்.
உங்க வீட்டுல இருக்கிற கார்டனுக்கோ இல்லை ஒரு பார்க்குக்கோ போனீங்கன்னா கூட அந்த மரம் அதை அசைகிறது, கேட்கறது, அதெல்லாம் மட்டும் நீங்க விட்னஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கூட அதுவே உங்களுக்கு ஒரு பெஸ்ட் விஷயத்த சொல்லி கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இப்ப இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போகும்போது இதுவே ஒரு கடலுக்கு போயிருக்க வேண்டியதானே, சாப்பாடே இருக்காதுல்ல.
ம்.
ஆஹ் இப்ப வந்து காடுகள்ல தான் உங்களுக்கு சாப்பாடு இருக்கும். ஆனா வந்து தண்ணியோட போக்குவரத்துலாம் உங்களுக்கு அதிகமா இருக்காது.
ம்.
மழை பெஞ்சா மட்டும்தான் அந்த மாதிரி காடு இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனா இந்த மலையில பாத்தீங்கன்னா தண்ணி, சாப்பாடு, அமைதி, ரியலைஸ் பண்றதுக்கான அதாவது ஷெல்டர், ஒரு குகைகள், இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்கிறதுனால அவங்க அந்த மாதிரி மலைகளை சூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆ.
ரெண்டாவது என்ன அப்படின்னா ஆஹ் மக்கள்ல இருந்து கொஞ்சம் விடுபட்டு வாழணும். இப்ப வந்து காடுன்னா டக்குன்னு மக்கள் உள்ள என்ட்ராரு, ஏன்னா எல்லாமே லேண்ட்ஸ்கேப்ல இருக்கிறதுனால எல்லாருமே வந்துருவாங்க.
ம். ஓகே.
அதனால வந்து மவுண்டைன் அப்படின்றது ஏறுறதுக்கு யாராவது ஒருத்தர் முயற்சி பண்ணா மட்டும்தான் அந்த இடத்துல போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மவுண்டன்ல வந்து இது மக்கள் இந்த சித்தர்கள் வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
சோ இயற்கையாவே இந்த மலை பிரதேசங்கள்ல நிறைய வந்து இயற்கையை வந்து, ஏன்னா நீங்க மலையில போய் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பீங்க.
ம்.
எல்லாத்தையுமே வேடிக்கை தான் பார்க்க முடியும். இப்போ ஒரு ஊருக்குள்ள ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பக்கத்து வீட்டுல ஏதாவது சம்திங் இப்படி நடக்குது. ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அது பக்கத்துல இருந்து அந்த அதோடைய எல்லா எஃபெக்ட்ஸும் நீங்களும் அனுபவிக்கிற மாதிரி வரும்.
ம்.
ஆனா இப்ப நீங்க ஒரு மலை மேல ஏறி உட்காந்துட்டு அந்த ஊரை வேடிக்கை பாக்குறீங்க, அங்க அந்த மாதிரி எல்லாமே உங்க கண்ணுக்கு வந்து சின்னதா தான் தெரியும்.
ம்.
எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சின்ன சின்னதா தான் தெரியும். இப்ப நாங்க வந்து ஒரு நான் எங்களுடைய இதுல நாங்க ஹிமாலயன் ரிட்ரீட் போவோம். ஸோ அந்த ஹிமாலயன் ரிட்ரீட்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க என்னதான் வந்து போகும்போது எவ்வளோ ப்ராப்ளம்ஸ், என்ன என்ன எவ்வளோ தாட்ஸோட நீங்க போனாலும், நீங்க அந்த ட்ரெக் பண்ணும்போதா இருக்கட்டும், அந்த ரீஜன்ல நீங்க இருக்கும் போதா இருக்கட்டும், உங்களுக்கு பெருசா உங்க ப்ராப்ளம்ஸ் எதுவுமே ஞாபகம் வராது.
ம். ம்.
என்ன அப்படின்னா உங்களுக்கு அங்க இருக்கிறது ரெண்டே பிரச்சனையா தான் இருக்கும், மூச்சு வாங்குது, குளிருது.
ம்.
இதை தவிர உங்களுக்கு வேற எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத மாதிரி தான் இருக்கு.
கண்- கண்டிப்பா.
மோஸ்டா குளிருது அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கும்போது இது, ஆனா நீங்க இன்னும் உங்களுக்குள்ள டீப்பா போக போக அந்த குளிர் கூட உங்களுக்கு தெரியாத அளவுக்கு அப்படியே மாடரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ பாடியவே கடந்து வர்றதுக்கு இந்த இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்து தெரியும்.
ஓகே. ஓகே, ரீசெண்டா நாங்க ஒரு ரீல் கூட பார்த்தோம். ஒரு பய அந்த ஹிமாலயாஸ்ல பயங்கரமான ஒரு பனிப்பொழிவுக்கு நடுவுல ஒருத்தர் ஒரு ரிஷி வந்து தவம் பண்ற மாதிரியான ஒரு ரீல்ஸ் கூட ஒண்ணு பார்த்திருந்தோம்.
ம் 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 ம்
ஸோ அந்த அளவுக்கு குளிர குளிரை வந்து தாங்குறதுக்கான ஒரு விஷயம்.
அவங்க உடலை விட்டு கடந்து வந்து அவங்க அதை பாக்குறாங்க. ம் கண்டிப்பா முடியும் தான்.
ஓகே, ஸோ அதனால அது கண்டிப்பா முடிகிறது. ஓகே, ஸோ இப்போ அதே மாதிரி நம்ம வெள்ளையங்கிரி, சதுரகிரி, மதுரை மலை இப்படி எல்லாம் சொல்லும் போது இன்னும் நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான பிளேஸ் ரகசியமா இருக்கா?
ம் ம் ம்
ஸோ இந்த பிளேஸ் இன்னுமே ரகசியமா இருக்கு, அது ஏன் வெளியில வரல அப்படிங்கிற ஒரு பிளேஸ் ஏதாவது இருக்கா?
ம் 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 இருக்கு. ஆனா அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப உங்க பக்கத்திலேயே தான் இருக்கு. ஆனா அது யாருமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாமே இருக்கும். அதாவது நம்ம கிட்ட வந்து எதையாவது ஒரு பொருளை எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டா கூட நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும்.
ம்.
பக்கத்திலே இருக்கிற பொருளை தேடி கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கண் கண்டிப்பா.
ஏன்னா ஒரு பொருளை எங்கேயாவது வச்சுட்டு நம்ம எங்கெங்கேயோ தேடுவோம், ஆனா பக்கத்திலே தான் அது இருந்திருக்கும், நம்ம அதை கண்டுக்கவே மாட்டோம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு இடம்ன்றது நம்மளுடைய ஆன்மாவை தான்.
ஆ.
ஏன்னா அந்த இடத்துல வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சோ ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போறதே கிடையாது.
ம்.
நம்ம வந்து இடங்கள்ல நம்ம பாடியை வச்சு சுத்தி பார்க்கணும்னு தான் நினைக்கிறோமே தவிர, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து எந்த செலவும் நீங்க பண்ண வேண்டாம்.
ம்.
இருக்கிற இடத்துல இருந்து நீங்க உங்களை கடவுளை உணர்றதுக்கான ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்றது உங்களுக்குள்ளதான்.
ம்.
ஜஸ்ட் வந்து நீங்க எம்டியா உட்காந்துக்கோங்க. அது உங்களுக்குள்ள என்ன தாட் வந்தாலும் அதை பொருட்படுத்தாதீங்க. இப்ப நாயோட சுபாவம் குலைக்கிறது தான், அதே மாதிரி மனசுடைய சுபாவம் எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறதா.
ம்.
எந்த எண்ணத்துக்கு பின்னாடியும் போகாதீங்க. நீங்க பாட்டு காமா அந்த என்ன எண்ணம் வந்தாலும் நீங்க பொருட்படுத்தாம உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சைலன்ஸை மட்டும் விட்னஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் யாருமே எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு பிளேஸ். ரொம்ப ரேரஸ்ட் மனுஷங்க மட்டும்தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிற ஒரு பிளேஸ்.
ஓகே. ஸோ பொதுவா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அதிகமான சிவன் பக்தராகவும் முருக பக்தர்களாகவும் அம்மன் பக்தர்களாகவும் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம் ம்
இதுல இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு அவதாரங்கள் வந்து எடுக்கிறாங்க கடவுள்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
எக்ஸாம்பிள் இப்ப வந்து முருகர் அவர் வந்து அவருடைய அவதாரம் தான் வந்து முருகர் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
முருகருக்கு இப்ப இன்னொருத்தர் அவதாரம் தான் பாபாஜி அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா?
ம் ம் ம்
அந்த அவதாரங்கள்லாம் உண்மையா?
அதாவது அவதாரங்கள் அப்படின்றது அதான் நம்ம இப்ப சொன்னோம்ல, சிவம் அப்படின்ற ஒரு நேரத்துல இருந்தா எல்லாருமே வந்திருக்கோம். சோ எல்லாமே சின்ன ஒரு எறும்பு குடந்து அதுல இருந்தா வந்து கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. சோ அப்ப அந்த விஷயத்தை யார் ஒருத்தர் உணர்றாங்களோ, நான் தான் வந்து அந்த ஒண்ணுமில்லாத இருத்தல் அப்படின்றத யார் ஒருத்தர் உணர்றாங்களோ அவங்க கடவுளா மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அந்த டிவைனோடைய மிக்ஸ்அப் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நீங்க வந்து முருகர் அப்படின்ற ஒரு அற தனி ஆளாலாம் பாக்காதீங்க. ஒரு நம்ம கூட ஒரு வாழ்ற ஒரு பையனாவோ இல்ல ஒரு நார்மலா ஒரு பர்சனா பாருங்க. அவர் அவர் ரியலைஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
ஓகே, சோ இப்ப நம்மளுக்கு எப்படி ரமணர் இருக்காரோ, எப்படி வள்ளலார் இருக்காரோ, எப்படி பாபாஜி இருக்காரோ, யோகானந்தாலாம் எப்படி இருக்காங்களோ, சோ அவங்க எல்லாம் எப்படி அவங்கள ரியலைஸ் பண்ணாங்களோ, இவங்களும் ஒரு சாதாரண மனுஷங்க ரியலைஸ் பண்ணி அந்த கடவுள் நிலையை உணர்ந்திருக்காங்க.
ம்.
சோ இப்ப வந்து நம்ம என்ன நினைப்போமா, இந்த மாதிரி ஒரு புத்தராலதான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டை அட்டைன் பண்ண முடியும், சோ கிருஷ்ணராலதான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் அட்டைன் பண்ண முடியும், ஜீசஸாலதான் இப்படி அட்டைன் பண்ண முடியும் நம்ம யோசிச்சுட்டே இருக்கிறத விட அவங்களுக்குள்ளெல்லாம் எந்த உயிர் தன்மை இருக்குதோ அது எல்லாம் தான் இன்னைக்கு நம்ம எல்லா மனுஷங்களுக்குள்ளயும் இருக்கு.
ம். ஆ. ம்.
நம்ம நினைச்சாலும் நம்ம அந்த நிலையை அடையிறது சாதாரண விஷயம் தான். என்ன ஒண்ணு, நம்ம இந்த உலகத்திலேயே இருக்கிறதுல டிஃபிகல்ட் டாஸ்க் என்ன அப்படின்னா உங்க ஈகோவை கடந்து வர்றதுதான்.
ம்.
ஏன்னா அந்த ஈகோ கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கு. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஹாப்பினஸ் வந்து நீங்க ஒரு ஒரு நிமிஷமும் சுவைச்சுக்கிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா.
இப்ப நம்ம சந்தோஷமா உணர்றது எல்லாமே வந்து ஒண்ணுமே இல்லை. இப்ப நம்ம சந்தோஷத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்றோம்ல, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆஹ் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இருத்தலுடைய தன்மையை கவனிச்சதுக்கு அப்புறம் அது எல்லாமே ஒண்ணும் இல்லாம ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ம்.
ஸோ இப்போ பொதுவா வந்து நீங்க மற்ற இடங்களுக்கு போகிறத விட நம்மளுடைய ஆன்மாவையே நீங்க நேசிச்சு வந்து இருந்தீங்க அப்படின்னா கடவுளை வந்து தாராளமா அடையலாம் அப்படின்னு.
உங்களுக்குள்ள ம் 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 ம்
இப்ப நிறைய பேரு கடவுளை அடையணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் ஆஹ் தன்னைத்தானே வந்து வற்புறுத்திக்கிறாங்களோ, தன்னையே வந்து கஷ்டப்படுத்திக்கிறாங்களோ அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சில தோணுது.
ம் ம் ம்
அது உண்மையா?
ஆமா ஆமா, நீங்க உங்களை கஷ்டப்படுத்திக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனா பாடி அட்டாச்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் வெளியே வரணும்ன்றது முக்கியம்.
ம்.
ஏன்னா இப்ப நம்மளுக்கு வந்து நிறைய சுகங்கள் தேவைப்படுது. நல்லா டேஸ்டான சாப்பாடு சாப்பிடணும்னு நினைக்கிறோம், நல்ல கம்ஃபர்டான வாழ்க்கை, நல்ல ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒரு குளிர்ல வெ- வெயில்ல இருந்தா குளிர தேடுறோம், குளிர்ல இருந்தா நல்லா ஹீட்டர் வேணும் அப்படின்றதுக்கே நம்ம பாடி நிறைய கம்ஃபர்ட்டை வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த கம்ஃபர்ட்ஸ்ல இருந்தெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கணும். அதாவது நீங்க பேசிக்கா அதை செஞ்சுக்கணும், ஆனா அதுவே கவனமா நீங்க செய்யக்கூடாது.
ம். ஓகே.
புரியுதா? இப்போ ஒரு ஃபுட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா பசிக்கு நீங்க சாப்பிட்டுக்கலாம். ஆனா அது என்னுடைய டேஸ்ட் பட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணும். இந்த இன்னைக்கு நாள் முழுக்க எனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா ஃபுட்டும் டேஸ்டியா இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்துல நம்ம பாடி அட்டாச்மெண்ட் பின்னாடி போக ஆரம்பிக்கிறோம்ல. ஸோ அதுதான் நம்மள அதிகமான ஒரு ப்ராப்ளம்ஸ்குள்ள தள்ள ஆரம்பிக்குது. ஸோ இதே மாதிரி மணி பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறோம், ஃபேம் பின்னாடி, ரிலேஷன்ஷிப் பின்னாடி, எல்லா விஷயங்களுக்கு பின்னாடி நம்ம ஓட ஓட நம்மளே மறந்து அந்த சுச்சுவேஷனுக்குள்ள போக ஆரம்பிச்சிடுறோம்.
ம். ஓகே.
இப்போ இன்னொன்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலா சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நீங்க உங்களை மாத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஹாப்பி வரும், நீங்க ஹாப்பியா இருப்பீங்க. நாளைக்கு ச- சோகமான ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்க அப்படியே மாறிடுவீங்க. எல்லா சுச்சுவேஷனும் அப்படியே உங்களை மாத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினாலிட்டியை நீங்க லூஸ் பண்ணிடுவீங்க.
ம்.
சோ அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினாலிட்டியை மட்டும் நீங்க ஸ்டேபிளா புடிச்சுக்கிட்டீங்கன்னா எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க எது இந்த வாழ்க்கையில எதன் மீதும் அட்டாச் இருக்கக்கூடாது. ஸோ எல்லா விஷயமும் தனக்கு இது போதும் அப்படின்னா இதை மட்டும் எடுத்துக்கிட்டு வாழ்றது வாழ்க்கை அப்படின்னு சொல்லி.
ம் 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 ம்
ஆனா இப்படியும் சில பேர் இருக்காங்க. நான் எதிர்பார்த்ததுல இருக்கிறது ஒரு லைஃப், ஜாலியா நமக்கு பிடிச்சத செஞ்சுட்டு நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு நமக்கு என்ன பார்க்கணும்னு தோணுதோ அதை பார்த்துட்டு போயிடலாமே.
ம் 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 நல்லா என்ஜாய். கண்டிப்பா. ம் ம் ம்
சரி, எதுக்காக இவ்வளோ காம்ப்ளிகேட்டடா நம்மளோட லைஃபை மாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல மேம்?
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஓஷோ எடுத்துக்கலாம்.
ம்.
எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணாரு, எதையுமே விடல.
ம்.
அஹ் நல்லா குடிச்சாரு, நல்லா ஹாப்பியா இருந்தாரு, நல்லா பாடினாரு, ஆடினாரு, எல்லா வகையான ஸ்டேட்டையும் அவர் அனுபவிச்சார். ஆனா அப்படி அனுபவிச்சாலும் அவர் அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கான்சியஸை வந்து விட்டு கொடுக்கவே இல்லை.
ம்.
இப்போ இதெல்லாம் எனக்கு இன்னைக்கு கிடைச்சது அப்படின்னா நான் எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கிறேன், நாளைக்கே என்னை வித்து இதெல்லாம் போச்சுன்னா நான் உட்காந்து கலவ கவலைப்படக்கூடாது.
ம்.
அதாவது அந்த இடத்துல வந்து ஓகே, இப்ப இது என்கிட்ட வசதி இருக்கு, எல்லாமே என்னால அனுபவிக்க முடியும்னா நான் அனுபவிக்கிறேன். எதுவுமே இல்லை அப்படின்னா நான் அதையும் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஸ்டேட்டுக்கு வந்து கிரியேட் ஆக ஆரம்பிக்கும்.
ம். ஓகே. ஸோ எதன் மீது ஒரு ஆசை இல்லாம இருக்கணும்.
அதாவது நீங்க எல்லாத்தையும் அனுபவிங்க, அனுபவிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லல, அனுபவிக்கலாம். ஆனா அனுபவிச்சாலும் ஒரு ஸ்டெப் அது நம்மளை விட்டு போனாலும் ஏத்துக்கிறதுக்கு, அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான மனநிலை நம்மளுக்கு இருக்கணும்.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு பாதி பேருக்கு லவ் ஃபெயிலியர் ஆனாலே சூசைட் பண்ணிக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
ம். <laughs>
ஸோ அதன் மீது எந்த ஒரு மீதும் அட்டாச் இல்லாம இருக்குது அப்படிங்கிறது ஸோ இந்த நடைமுறை வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கு.
மக்களுக்கு என்ன தெரியுமா, ஒரு பொருளை நம்ம யூஸ் இப்போ ஒன்றும் இல்லை, ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம், இப்போ நம்மளால ஃபோனே இல்லாம இருக்க முடியல அப்படின்ற அளவுக்கு வந்துட்டோம்.
ம்.
ஏன் அப்படின்னா அதை ஹேபிட்டா பழகி பழகி நானும் அது ஒண்ணுதான்ற அளவுக்கு அதுக்குள்ள ஐக்கியமாயிட்டோம். ஸோ இந்த மாதிரி பழகுற ஃப்ரெண்ட்ஸ் கூட, மனுஷங்க கூட, அப்பா அம்மாக்கு குழந்தைங்க மேல, குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா மேல, அதுக்கப்புறம் வந்து எல்லாத்து மேலேயும் நம்ம வச்சிருக்கிற சொத்து, பணம், யூஸ் பண்ற சின்ன சின்ன கேஜெட்ஸ்ல இருந்து ட்ரெஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே நம்ம அட்டாச் ஆயிரும்.
கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு இருக்குதா இதை அனுபவிச்சுக்கலாம், நாளைக்கு இதெல்லாம் நம்மளை விட்டு போயிடுச்சுனாலும் ஈஸியா அக்செப்ட் பண்றதுக்கான மனநிலை வரணும். ம்.
கண்டிப்பா மேம். ஸோ நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் ரீதியா ஆஹ் எங்களுக்கு தோன்ற விஷயம் என்னன்னா, பொதுவா நிறைய நாங்க கேட்டதுல இருக்கிற ஒரு லைஃப் ஜாலியா இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க.
ம். ம். ம், ம், ம். ம், ம்.
ஆனா அதற்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு, ஏன் அப்படி இருக்கக்கூடாதுங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் எக்ஸாம்பிளோட எங்களுக்காக நிறைய விஷயங்கள் இந்த ஒரு பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி மேம்.
ம். ம். ரொம்ப நன்றி.